சரி, ஒன்றும் பண்ண நீங்கள் அதை விடு.
முதலில் போனஸ் போடும் வீரருக்கு டிஎம்டி முத்து பிரதர்ஸ் வழங்கும் நூறு, கோபி பிரதர்ஸ் மணிதேவன் வழங்கும் ரூபாய் நூறு, ஆக மொத்தம் இருநூறு.
ஏய் போட்டேன்டா, போட்டேன் போட்டேன். இன்ஸ்டாவில் வந்துருக்கு பாரு. ஏய் இன்ஸ்டாவில் லைவ் போட்டிருக்கேன்டா. ஆ என் ஐடியில் அப்புறம் இல்லை வெளிலலாம் நீ அப்புறம் பேசுகிற ஆரம்பிச்சுட்டாங்க. லைவ் போறேன்டா.
இதனைத் தொடர்ந்து பைலட் பிரதர்ஸ் பேரூர், எல்லையிலபுரம் லட்சுமணன்பட்டி.
ஆனா ரெண்டு டீமுமே தயார் நிலையில் இருக்கிற
உங்களுக்கு ஒரு ரவுண்டுக்கு முன்னாடியே அறிவிச்சிட்டோம். கொஞ்சம் ரெண்டு டீமுமே கொஞ்சம் குயிக்கா வந்துருங்க. பைலட் பிரதர்ஸ் பேரூர், எல்லையிலபுரம் லட்சுமணன்பட்டி. அதனையும் தொடர்ந்து மங்களத்துப்பட்டி விசஸ் வத்தலக்கோட்டை. அதற்கும் அடுத்த சுற்றானது தென்னகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் தென்னந்திரன்பட்டி, அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய உசிலம்பட்டி. இப்ப மூணு ரவுண்டு அறிவிச்சிருக்கேன். கண்டினியூஸா எல்லாமே கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுத்து ஒண்ணு பின்னாடி ஒண்ணு வந்து இறங்கி.
எங்களுக்கு முறையான மூன்றாம் பரிசு வழங்கிய ரூபாய் பதினைந்தாயிரம் பிடிஆர் முத்துராமன் ஊராட்சி மன்ற தலைவர் தென்னந்தரையன்பட்டி அவர்களை வருக வருக என ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் விழாக்குழுவின் சார்பாகவும் அன்புடன் வரவேற்கிறோம். எங்களுக்கு எங்களுக்கு மூன்றாம் பரிசு ரூபாய் பதினைந்தாயிரம் வழங்கிய பிடிஆர் முத்துராமன் ஊராட்சி மன்ற தலைவர் தென்னந்தரையன்பட்டி அவர்களுக்கு ஸ்ரீ முத்துகருப்பாண்டவர் கபடி குழு சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றினை தெரிவித்து
நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. ஒரு மேட்ச் தான் நீங்க நீங்க இத்தனைக்கு ஒரு சிம்மை ஆஃப் பண்ணி தான் போட்டு வச்சிருக்கேன்.
ஐயோ, என்ன போடுறேன்?
சரி வேறு
இங்கே.
உங்க ஊர் மகன் அதான் லைவ் ஓடுது. ரீடிங் உங்க போட்டிருக்கீங்க.
எங்களுக்கு முறையான மூன்றாம் பரிசு வழங்கிய ரூபாய் பதினைந்தாயிரம் பிடிஆர் முத்துராமன் தலைவர் அவர்களுக்கு மணிகண்டன் மாமா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
என்ன பேசிட்டு இருக்கா?
ஃபோன் சார்ஜ் வந்து எடுத்துக்கோ.
நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. ஒரு மேட்ச் தான் நீங்க உட்காந்தீங்க. இத்தனைக்கு ஒரு சிம்மை ஆஃப் பண்ணி தான் போட்டு வச்சிருக்கேன்.
First half first time out பழைய வீரக்குடி.
மருங்கிப்பட்டி இரண்டு புள்ளிகள். அதனை எதிர்கொள்ளும் பழைய வீரக்குடி மூன்று வெற்றி புள்ளிகள்.
இதனைத் தொடர்ந்து பைலட் பிரதர்ஸ் பேரூர் எல்லையில லட்சுமணன்பட்டி. அதற்கும் அடுத்த ஆட்டமானது மங்களத்துப்பட்டி விசஸ் ரத்தனாக்கோட்டை. அதனையும் தொடர்ந்து Thennagar sports club Thennagaranpatti versus Usilampatti.
பழைய வீரக்குடி தேர்ட் ரைட்.
கூடை நாடு.
மருங்கிப்பட்டி நான்கு, அதனை எதிர்கொள்ளும் பழைய வீரக்குடி மூன்று.
வருகிற ஆட்டம் அனைத்துமே விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லாத ஆட்டம். மொத்தமா சத்தம் இல்லாம அமைதியா இருந்து இந்த ஆட்டத்தை கண்டுகளிக்குமாறு கபடி ஆர்வல் நண்பர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
ரசிகர்கள் மருங்கிப்பட்டி ஐந்து, பழைய வீரக்குடி மூன்று. இரண்டு புள்ளிகள் வித்தியாசத்தில் மருங்கிப்பட்டி.
இந்த ஆட்டம் முடியும் தருவாயில் உள்ளது. இதனைத் தொடர்ந்து பேரூர் விசஸ் லட்சுமணன் பட்டி ரெண்டு டீமுமே எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து இந்த டீம் வெளியே போனோடனே உள்ள வந்துருங்க.
கார்த்தியா கடுமையான கோச்சிங்.
அறிவிக்கிற அனைத்து ரோடுமே கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. நாளைக்கு ஸ்கூல் டேஸு, இது மாதிரிலாம் நாளைக்கு ஸ்கூல்ல பண்ணிட்டு இருக்க முடியாது. நைட்டோ நைட்டாக கூட்டிட்டு போகணும். அறிவிக்கிற அனைத்து டீமுமே வந்து ஒத்துழைப்பு கொடுங்க.
சிவமுல காட்டுவோம்.
கீழே வயல பாரு, கீழே பாரு.
மருங்கிப்பட்டி எட்டு, பழைய வீரக்குடி நான்கு. புள்ளி வித்தியாசத்தில் மருங்கிப்பட்டி.
இதனை தொடர்ந்து பேரூர் விசஸ் லட்சுமணன் பட்டி இரண்டு அணியுமே விரைவாக ஆடுகளமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ப்ரே எடுத்துக்கொடு.
கொடுங்க கொண்டேன்.
Injury is the health.
தண்ணி தண்ணி கொண்டு வாங்க.
குடம் எடுத்து
ஏ குடத்துல தண்ணியில பாரு, ஒரே ஒரு குடம் கொண்டு வந்துருங்க. இதை வச்சு மேட்ச முடிச்சுட்டு வந்துருங்க. சின்ன பசங்களா சோட்டூஸ் இல்ல மணிகண்டன் தண்ணி எடுக்க போறோம்.
Second half first time out பழைய வீரக்குடி. மருங்கிப்பட்டி எட்டு, பழைய வீரக்குடி நான்கு. ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம். அருமையான ஒரு புடி. பரணிக்கு ஒரு வெள்ளிக்காசு கொடுங்க. சிறந்த தயவு.
பழைய வீரக்குடி ஏழு, மருங்கிப்பட்டி எட்டு.
மருங்கிப்பட்டி எட்டு, ஒரு ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடம்.
ஒரு புள்ளி வித்தியாசத்தில் ஆட்டம். ஒரு புள்ளி வித்தியாசத்தில் மருங்கிப்பட்டி
Super raider.
ரெண்டு பாயிண்ட், ரெண்டு பாயிண்ட் போட்டுக்க. பழைய வீரக்குடி ஒன்பது, மருங்கிப்பட்டி எட்டு.
Second half two time out over பழைய வீரக்குடி. No time out.
எங்கே போனது எங்கே திரும்ப எனக்கு கேம் பாரு. ம் உடச்சிட்டு சந்தோஷம் அப்படியா? ஐயோ.
ஒரு விறுவிறுப்பான ஆட்டம்.
மருங்கிப்பட்டி எட்டு, பழைய வீரக்குடி பத்து. மருங்கிப்பட்டி ஒன்பது, பழைய வீரக்குடி பத்து. ஒரு புள்ளி முனையில் மருங்கி பழைய வீரக்குடி.
சாரி, பழைய வீரக்குடி பத்து, மருங்கிப்பட்டி ஒன்பது. ஒரு புள்ளி வித்தியாசத்தில்
பழைய வீரக்குடி.
ஆட்ட முடிய கடைசி மூன்று நிமிடம். லாஸ்ட் பார் த்ரீ நிமிட்.
உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரம்.
பழைய வீரக்குடி பதினான்கு வெற்றி புள்ளிகளும் பழைய வீரக்குடி கையர் மருங்கிப்பட்டி பத்து, பழைய வீரக்குடி பதினான்கு.
பதினான்கு,
நான்கு புள்ளி வித்தியாசத்தில் பழைய வீரக்குடி.
என்ன இறங்கிட்டாங்க பத்து உட்காந்து.
பண்ணியாச்சு. நீங்க காதுல வாங்கல போல. நாங்க இடியாப்பா மாதிரி சொல்லுவோம்.
Any one of you Marungipatti.
பழைய வீரக்குடி பதினான்கு, மருங்கிப்பட்டி பத்து. நான்கு புள்ளிகள் முன்னிலையில் பழைய வீரக்குடி. இது ஒரு அற்புதமான ரைடு. இரண்டு பாயிண்ட். மருங்கிப்பட்டி பனிரெண்டு, பழைய வீரக்குடி பதினான்கு. இரண்டு புள்ளிகள்.
ஆட்ட முடிய கடைசி இரண்டு நிமிடம். அடுத்தபடியாக ஆடலாம் போக வேண்டிய எல்லை இளம்புறா லட்சுமணன்பட்டி அதனை எதிர்கொள்ளும் பேரூர். உள்ள வாங்க.
இந்த இரண்டு அணியுமே கமிட்டியை சந்தோஷப்படுத்துற மாதிரி உடனே வந்து இறங்குங்க பாப்போம்.
பொறுமையாக நின்னா எவனுமே போக முடியாது.
பழைய வீரக்குடி தேர்வு புள்ளி எடுப்பாரா புள்ளி கொடுப்பாரா?
பழைய வீரக்குடி
ஆட்ட முடிய கடைசி ஒரு நிமிடம்.
இல்ல,
எங்கே இருக்கு
அபி அபிசல் டிசிஷனை பார்த்துட்டு பேசுங்க.
தெரியல. அப்படியே ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. அது எப்படி எப்போ எடுத்து பண்ணுங்க.
எங்களுக்கு
மருங்கிப்பட்டி பதினாறு வெற்றி புள்ளிகளும் பழைய வீரக்குடி பதினான்கு, இரண்டு புள்ளி முன்னிலையில். அபிஷேக் கூட தண்ணி கூட இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் மருங்கிப்பட்டி பதினாறுக்கு பதினான்கு. ஒரு அற்புதமான ஆட்டம்,
எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் ஐயாயிரம் வழங்கிய மேக்டெக் சென்னை
எதிர்பாராத ஒரு திருப்பு முனை. எங்களுக்கு சிறப்பு பரிசாக ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்று வழங்கிய மேக்டெக் சென்னை.
சென்னை சென்னை சென்னை.
உரிமையாளர் ஜெகநாதன். சூப்பர், அருமையான டிஃபென்ஸ்.
மருங்கிப்பட்டி பத்தொன்பது.
பழைய வீரக்குடி பதினைந்து.
எங்களது தற்போதைய நடைபெற்ற ஆட்டத்தில் மருங்கிப்பட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
எங்களை அழைத்து வந்த பழைய வீரக்குடி அணியினருக்கு எங்களது கட்சி சார்பாக.
மனமார்ந்த நன்றி.